JS Dairy Treasure ஊருக்கெல்லாம் போயிட்டு செம்ம டயர்டாக இருந்தது. ஸோ அதனால் வீக்கெண்ட் வந்து சூப்பரான ஒரு குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இதை நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கெலாம் கூட சூப்பரான குழம்பு. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு தான் வந்து இந்த குழம்பு வந்து பண்ண போகிறேன். ஸோ வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வெண்டைக்காவை அப்படியே ஆஃபாக கட் பண்ணி இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறேன். நம்ம வீட்டில் நார்மலாக வந்து குழம்பு மிளகா பொடி இருக்கும்ல, ஸோ அதுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி Cooking ஆயில் கொஞ்சம் விட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு இதை வந்து கலந்துக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த வெண்டைக்காவையும் இதில் போட்டு பெரட்டிட்டு ஓரமாக வந்து ஒரு மேரினேஷனுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பவுடர் அரைக்க போகிறேன். ஸோ அந்த பவுடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தனியா, மிளகு, காஞ்ச மிளகா, வெந்தயம், துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வானால கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன், ரொம்ப கருகிடக்கூடாது, கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வந்து இது நல்லா வறுத்துக்கிட்டு நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் எடுத்துட்டு இதில் போட்டுட்டு அதையும் ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஓரமாக வச்சுட்டேன். இப்போ ஆற வச்சுட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஸோ தேங்காவையும் நல்லா இந்த மாதிரி வந்து மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டினோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும். ஸோ அதையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டை நல்லா வந்து அம்மி கல் இருக்கும்ல, ஸோ அதில் போட்டு தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அதுவும் ரெடியாக வச்சுட்டேன். சட்டியில் தான் இன்றைக்கி வந்து இந்த குழம்பு வந்து பண்ண போகிறேங்க. ஸோ நல்லா வந்து சட்டியில் சூப்பரான செக்கு நல்லெண்ணெயை விட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் நல்லா மேரினேட் ஆகிட்டு நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அந்த வெண்டைக்காவையும் அதில் போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து வறுபடணும். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நல்லா சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. ஸோ that அந்த பச்சையாக தானே நம்ம வந்து அந்த பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம், அது நல்லா எண்ணெயில் வந்து வெண்டைக்காய் கூட சேர்ந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அந்த வதக்கும் போதே வந்து வெண்டைக்காய் வந்து வெந்தவும் வெந்துடும். ஸோ நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போ வந்து இதுக்கு நம்ம சைட் பை சைடு என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு 4 தக்காளி பழத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதையும் போட்டு நல்ல ஒரு வதக்க வதக்க போகிறேன். பூண்டை வந்து தட்டி போட்டு வச்சுருக்கோம்ல, ஸோ அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஏற்கனவே ஆற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ அதை தண்ணியாக வந்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. புளியை நல்லா திக்காக கரைச்சி கொட்டி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து புளி தண்ணி இதில் விடுவோம். நம்ம நல்லா விடலாம். எனக்கு ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கனால அந்த திக் கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ புளி தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து விட்டுக்கலாம். இப்போ சேர்ந்து எல்லாமே நம்மளுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம், பட் இதனால குழம்புக்கு நம்மளுக்கு உப்பு வேணும். ஸோ அதனால் வந்து உப்பு மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ அரைச்சி வச்சுட்ருக்க அந்த விழுதையும் இதில் போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கி நம்மளது இல்லைன்னு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. அது எல்லாமே நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் சூப்பராக இருக்கும். வாசனையே செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காய பொடியும் போட்டுக்கோங்க. கடைசியில் இறக்குற டைமில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா சூப்பரான நல்ல ஒரு குழம்பு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்து நான் எனக்கு வெண்டைக்காயில் பண்ணியிருக்கேன், நீங்கள் கத்திரிக்காயில் கூட பண்ணலாம். இதே ப்ராசஸை வச்சு பூண்டு மிளகு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாவது டயர்ட்னஸ் இருந்தால் கூட வந்து இந்த குழம்பை போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக சரியாயிடும். And moreover case problem இருந்தால் கூட வந்து இந்த குழம்பை வச்சு சாப்பிடலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த குழம்பு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye, வணக்கம், டேக் கேர்.